Chennai புளியந்தோப்பில் பிளீச்சிங் பவுடருக்கு பதிலாக சுண்ணாம்பு பயன்படுத்தப்பட்ட நிலையில் உரிய ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை மேயர் பிரியா தெரிவித்துள்ளார். சென்னை புளியந்தோப்பு பகுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை ஒட்டி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் சேகர் பாபுவிற்கு பதிலாக சென்னை மேயர் பிரியா கலந்து கொண்டார். அப்போது புளியந்தோப்பு ஆடுதொட்டி பகுதியில் துர்நாற்றம் அதிக அளவில் வீசியதால் பிளீச்சிங் பவுடருக்கு பதிலாக சுண்ணாம்பு பயன்படுத்தப்பட்டது குறித்து செய்தியாளர்கள் வினா எழுப்பினர். அதற்கு விடையளித்து பேசிய மேயர் பிரியா, பிளீச்சிங் பவுடர் எங்கிருந்து கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது எனவும் அதன் தரம் குறித்து உரிய ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
இந்த இடத்துல போடப்பட்ட ப்ளீச்சிங் பவுடர் இதுதான். இதுல சின்னதாக ஒரு ஸ்மெல்லு வருதான்னு மட்டும் பாருங்களேன். குறைஞ்சபட்ச ஸ்மெல்லு கூட வரல மேடம். இதுதான் இப்போ போட்டது, இங்கே தான் இருக்கு, பேக்கே இங்கே தான் இருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து ஸ்மெல் பண்ணி பாருங்க. ஸ்மெல் பண்ண தெரியும், கீழே கூட போட வேண்டாம்.
வருது. நீங்க மீடியா பைட் எடுக்கிறீங்களா இல்ல ஜென்ரலா பேசுறீங்களா?
நீங்க நீங்க ஆக்ஷன் எடுக்கலாம். இல்ல இல்ல பைட் எதுவுமே இல்லை, உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன், உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன், அவ்வளவுதான்.
அப்போ கேமரா ஆஃப் பண்ணுங்க. கவனத்தை கொண்டு வரீங்கன்றது சரிதான்.
ஏன்னா இது உங்க கவனத்துக்கு வருதுச்சா என்னன்னு தெரியல. இந்த ஏரியா ஃபுல்லா இந்த மாவு தான் போட்டிருக்காங்க,
ஒரு நிமிஷம், இங்க வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ் இருக்கு அப்படின்றது இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும், மாநகராட்சிக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும். ஆமா ஆமா,
இப்போ வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ்க்கும் வந்து இப்போ புதுமைப்படுத்துறதுக்காக மாநகராட்சி சார்பா வந்து நிதி ஒதுக்கீடு பூஜை போட்டு ப இப்போ வந்து பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது.
Yeah, I know, I know that.
சரிங்களா?
அது எனக்கு நல்லா தெரியும் மேம். நான் அதை பத்தி அதுக்கு வரவே இல்லை.
கம்ப்ளீட் க்ளோஸ்டு ஸ்ட்ரக்சரா வரப்போறது.
சென்னை மாநகராட்சி முழுக்கவே இந்த பவுடர் தான்.
நீங்க இப்பதான் சொன்னீங்க ஸ்மெல்லு வருது இந்த இடத்துல இது இல்லை அப்படின்றது.
இல்ல இல்ல இந்த இந்த பவுடர் தான் போடுறாங்க. ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருந்தா கொஞ்சமாச்சும் இந்த ஸ்மெல் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கும். குறைஞ்சபட்சம் கிருமி நாசினி தான்
சரி, இது என்ன பவுட்ரு? இது என்ன பவுட்ரு? இது என்ன?
கொஞ்சமாச்சும் ஸ்மெல்.
சரி நீங்க சொல்லுங்க என்ன பவுட்ருன்ட்டு.
இது என்னன்னே தெரியல, அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
நான் என்னன்னே தெரியாத ஃபுல்லா பவுட்ரு போட்டு போவாங்களா என்ன?
நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். அதுதான் மேடம், இது நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன் மேடம்.
பான்ஸ் பவுடரா இது?
இது சரியான பதிலே இல்லை மேடம். இது நான் இது வேணா இதை கொண்டு போங்க, இதை வேணா ஆய்வு பண்ணுங்க.
இல்ல
இல்ல இது வந்து ப்ளீச்சிங் பவுடர் தான் அப்படின்னா எம்எல் ஆக்ஷன் எடுங்க.
இந்த பவுடர் நீங்கள் எதுன்னு வந்தீங்களா என்ன தெரியலையே.
வாங்க, அதுதான் சொல்றேன், வாங்க நேர்ல வாங்க காட்டுறேன். நான் இந்த மாதிரி மேடம், இது இது பான்ஸ் பவுடரான்னு சொல்லிட்டு போறீங்க, இது சரியான பதிலா மேடம்?
பார்த்து பார்த்து.
இல்ல இல்ல நீங்க வந்து பிரஸ் மீட் பண்ணல, பைட் எடுக்கல, நீங்க டோட்டலா வந்து அன்அஃபிஷியலா பேசுறீங்க.
இது இது நான் பான்ஸ் பவுடர் தான். நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன் மேம். பிரஸ் மீட்டே பண்ணலனாலும் நீங்க you should answer no.
See, I know that நான் ஆன்சர் பண்ணணும் தான், கார்பரேஷன் நான் தான் ஆன்சர் பண்ணணும்.
உங்க கவனத்துக்கு நான் கொண்டு வரேன்.
நீங்க என் கவனத்தை கொண்டு வரீங்க.
குறைஞ்சபட்சம் நீங்க நேர்ல கூட விசிட் பண்ண மாட்டீங்களே மேடம்.
நான் பா இப்போ கையில எடுத்து யார் மோந்து பார்த்தது?
குறைஞ்சபட்சம் நேர்ல வர மாட்டேங்கிறீங்களே.
கையில எடுத்து யார் மோந்து பார்த்தது? ஃபர்ஸ்ட் பேசுற விதம் ஒழுங்கா பேசுங்க.
ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்க மேடம். மேடம்.